வணக்கம் Paliyal Manthiram டிவி நேயர்களே. நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் இன்றைக்கி அண்ணன் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, ஆதவன் சித்தாசிரம் மற்றும் ஆதவன் பார்மா சார்பாக நடத்தப்படக்கூடிய எங்களுடைய மருத்துவமனைக்கு வரக்கூடிய நோயாளிகள் விவரங்கள் பற்றி ஒரு சில வார்த்தைகள் உங்ககிட்ட பேச போகிறேன். ஸோ குழந்தையின்மை கோளாறுக்கு மட்டும்தான் அண்ணன் வைத்தியம் பார்க்குறாரு, அண்ணனோட குழு வந்து வைத்தியம் பார்க்குதுன்னு தயவுசெய்து நினச்சிடாதீங்க. எங்களோட ஏரியா என்ன தெரியுமா, ஒரு ஒரு ஸ்கொயர் ஃபீட் சொல்லுவோம். அந்த ஒரு ஸ்கொயர் ஃபீட் எப்படின்னா ரீப்ரொடக்டிவ் ஏரியா. இந்த ரீப்ரொடக்டிவ் ஏரியாவில் என்னென்ன உறுப்புகள் அடங்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஆண் உறுப்பு, விதை, ஆண் உறுப்பில் இருக்கக்கூடிய விந்து குழாய், மூத்திர குழாய், இரத்த குழாய், நரம்புகள், ஆண் உறுப்பில் இருக்கக்கூடிய ஸ்பாஞ்ச் டிஷ்யூஸ் சார்ந்த பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் நாங்கள் வந்து பார்ப்போம். விதைகளில் வந்து பார்த்தோம் அப்படின்னா விதையில் இருக்கக்கூடிய விதை வீக்கம், விதை வாய்வு, சரியா? அது மாதிரி வந்து வேரிகோசில் கிரேடு வந்து மூணு நாலு அஞ்சு இருந்தால் கூட வந்து அதை இயற்கை முறையில் சரியான உணவை கொடுத்து சரி செய்யக்கூடிய அற்புதமான மருந்துகள் ஆதவன் பார்மாவில் உண்டு. ஸோ எங்களுடைய ஆதவன் பார்மா தயாரிக்கக்கூடிய விவிக்யூடிஎஸ் மாத்திரைகள், விவிக்யூ பவுடர், இதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக எங்களுடைய ஆலோசனை அடிப்படையில் எடுக்கணும். அது மாதிரி விளக்கெண்ணெய் சார்ந்த சில மருந்துகள், grape seed grape seed powder, grapes powder, grape seed மாத்திரை, இப்படி நாங்கள் வந்து அற்புதமான மருந்துகள்லாம் விதைகள் சார்ந்ததுக்கு வச்சுருக்கோம். ஸோ அந்த ரீப்ரொடக்டிவ் ஏரியாவில் இருக்கக்கூடிய விதைகளில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, விதை நாளங்களில் பிரச்சனை இருந்தாலும் சரி, விந்து நாளங்கள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ப்ராஸ்டேட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரி, ப்ராஸ்டேட் வீக்கமாக இருந்தாலோ, இல்லை வந்து ப்ராஸ்டேட் அலர்ஜி இருக்கும், ப்ராஸ்டேட்டில் வலி இருக்கும், இல்லை ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட்டில் வந்து யூரினோடு சேர்ந்து விந்து ஸ்கலிதம் உண்டாகும், இது எல்லாத்தையும் நாங்கள் வந்து சரி பண்ணுவோம். அதே போல் ரெக்டம் ஏரியா, ஆசனவாய் பகுதியில் வரக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் சேர்ந்து சரிப்படுத்துவது சரிப்படுத்துவதற்கு இதில் வரக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மிக அற்புதமாக எங்களால் வந்து சரிப்படுத்த முடியும். இது மட்டும் இல்லாமல் எங்ககிட்ட வரக்கூடியது பார்த்தோம் அப்படின்னா பால்வினை நோய்கள், விடிஆர்எல், சிஎம்வி, ருபல்லா, ஹெச்எஸ்வி, இப்படி பால்வினை நோய்களுக்கும் வருவாங்க. என்றைக்கோ ஒரு நாள் ஒன் டே மேட்ச் விளையாட போவான் நம்மால். அவன்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு பேட்டு, எங்கே எந்த பால் கிடைச்சாலும் சரி அடிச்சிட வேண்டியது. இப்படி அடித்து அடித்தே நிறைய பேருக்கு ஆண் உறுப்பில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான பிரச்சனை, அதாவது தகாத உறவு சில பெண்களோட, அதாவது பால்வினைக்கு பால்வினைக்கு உள்ளான பெண்களோட தகாத உறவு கொள்ளக்கூடிய ஆண்களுக்கு இந்த நோய் வந்துடும். So C M V, rubella, V D R L, H S V one and two, இப்படி பல்வேறு பிரச்ச பிரச்சனை உள்ள பால்வினை நோய்களுக்கு நாங்கள் மருந்து தரோம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பால்வினை நோய்கள் வந்து அதிகமாகி ஆண் உறுப்பில் வந்து புண்ணு வந்துடும்.
ஆணுறுப்போட அந்த பினைல் கிளாண்டை மூடி இருக்கக்கூடிய ஃபோர் ஸ்கின்னில் வந்து புண்ணாயிடும். அவனால் இழுக்க முடியாது. அந்த புண்ணில் சீல் வரும், இல்லை வந்து உள்ள அழுக்கு மாதிரியும் வரும். யுரித்ரல் டிஸ்சார்ஜ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த யுரித்ரல் டிஸ்சார்ஜ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ வந்து என்னாகும் அப்படின்னா, இந்த வைரல் அதிகமாக இருக்கிறதுனாலே கைப்பழக்கம் அதிகமாக பண்ண தோணும். இந்த வைரல் என்னாகும் அப்படின்னா வந்துட்டு இந்த ஹெச்எஸ்வி போன்ற வைரல் வந்து மூத்திரத்தாரை வழியாக அப்படியே உள்ளே போய் விதையை பாதித்து விதையில் வந்து வேரிகோசில் வரைக்கும் உருவாக்கக்கூடிய காரணிகளை அது கொண்டு வரும். அதே மாதிரி மனம் சார்ந்த நிறைய பிரச்சனைகளை கொண்டு வரும். ஒரு அன்ப்ரொடக்டட் செக்ஸால் பல்வேறு விதமான நோய்கள் வரும். அது இன்றைய இளைஞர்களுக்கு நிறைய பேர் வந்து ஹெச்ஐவியை பற்றி பயமே இல்லாமல் இருக்காங்க. ஹெச்ஐவி சார்ந்து வந்து நிறைய தன்னார்வ அமைப்புகள் உலக அளவில் எந்த அளவுக்கு போராடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியலை. இன்றைய இளைஞர்களுக்கு, இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கு அது ஒரு ஒரு ஆ பார்த்துக்கலாம்டா, கொரோனாவே பார்த்துட்டோம், ஹெச்ஐவி என்னடான்ற அளவுக்குலாம் நிறைய பேர் இருக்காங்க. இன்றைய நிகழ்ச்சி, இந்த இந்த ஷூட் எடுக்கிற இன்றைக்கி நடந்த நிகழ்வு என்ன தெரியுமா? திரிபுராவில் பள்ளி மாணவர்கள் வந்து ஒரே ஊசியை பல பேர் பயன்படுத்தியதனால், மிக கடுமையான போதை தரக்கூடிய போதை வஸ்துகளை பயன்படுத்தியதனால், இன்னும் சில இல்லீகல் அஃபேர்ஸில் வந்து அவங்க ஈடுபட்டதுனால கிட்டத்தட்ட எண்ணூறு பள்ளி மாணவர்களுக்கு எட்நூறு பள்ளி மாணவர்களுக்கு வந்து ஹெச்ஐவி தொற்று கண்டறியப்பட்டிருக்கு. நாற்பத்தி ஏழு பேர் வந்து மரணமாயிருக்கிறாங்க. அதாவது வருங்கால சந்ததிக்கு இந்த நிலை, அந்த பயம் இல்லாத ஒரு நிலை வந்து இன்றைக்கி இருக்குது. இன்றைய லைஃப் ஸ்டைலை நம்ம பார்க்குறோம். நைட்டு வந்து பப்புக்கு போகிறது, டேட்டிங் போகிறது, கம்பேனியன்ஷிப்பாக வாழ்கிறது, லிவிங் டுகெதராக வாழ்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ இன்றைய இந்த இளைய தலைமுறைகிட்ட அந்த ஒரு ஒரு சிஸ்டம் வந்துருச்சு. அதாவது கணவன் மனைவியாக இல்லாமல் இருக்கிற வரைக்கும் இருப்போம், அப்புறம் பிடிக்கலையா நீ ஒரு ஆளை பார்த்துக்க நான் ஒரு ஆளை பார்த்துக்கிறேன் அப்படின்ற ஒரு கான்செப்ட்லாம் இங்கே வந்தாச்சு. ஸோ அந்த வெஸ்டர்னைஸ்டு கல்ச்சர் வந்து இங்கேயே வந்ததுனால நிறைய வந்து நிறைய பேருக்கு வந்து பால்வினை சார்ந்த நோய்கள் வந்துகிட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து இளைஞர்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ பப்புக்கு போகிறது, டான்ஸ் ஆடுறது, கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட்றது, சில நார்கோட்டிக்ஸை வந்து பயன்படுத்துகிறது, போதை ஊசி போடுறது, பவுடர் அடிக்கிறது, இதெல்லாம் வந்து வெகு ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால பல்வேறு விதமான பால்வினை நோய்களை வர உண்டு வாய்ப்பு உண்டு. போதையில் வந்து சில பெண்கள்கிட்ட வந்து செக்ஸ் பண்ணுறது, மல்டிபிள் செக்ஸ் பண்ணுறது, குரூப் செக்ஸ் பண்ணுறது, ஒரு மூணு ஆணு ஒரு பெண்ணு, இல்லை வந்து ஒரு ஆணு மூணு ஆணு, ஸோ இந்த மாதிரிலாம் வந்து செக்ஸு வந்து ஒரு மன நோய் சார்ந்த அடிப்படையில் நிறைய பேருக்கு இன்றைக்கி வந்தாச்சு. ஸோ அதனால் வந்து நிறைய இளைஞர்கள் எங்ககிட்ட வர்றாங்க. ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது ஒரு ஐநூறு நபர்களாவது ஆண்குறியில் புண்ணோடு வர்றான். நம்ம பரிசோதனை தான் பண்ணுறோம். ஜிப்பை திரடான்னு சொல்லி திறக்க வச்சு பார்த்தோன்னா மாவு மாதிரி இருக்கிறது, கோழி குஞ்சு, அந்த மூணு நாள் கோழி குஞ்சு செத்து போய் எப்படி கிடக்கும் அப்படி கிடக்கும். இந்த மாதிரியெல்லாம் வர்றான். ஸோ அந்த ஆணுறுப்புன்றது திடமாக திடகாத்திரமாக இருக்கணும்னா அங்கே வந்து இன்ஃபெக்டிவ் ஆகக்கூடாது ஆணுறுப்பில். அப்போ தான் வந்து அது நல்லா வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்டிஃபாக இருக்கும், செக்ஸ் பண்ண முடியும். ஸோ வந்து யாருக்காவது விடிஆர்எல் வந்து பாசிட்டிவ் வந்தாலோ இல்லை வந்து ஹெச்எஸ்வி பாசிட்டிவ் இருக்கிறவங்களுக்கு வந்து ஆணுறுப்பு வந்து ரொம்ப நைஸ் ஆகிடும். ஆமாம், குஞ்சம்னு சொல்லுவாங்கள்ல, இந்த சடையில் ஒரு குஞ்சம் போடுவாங்கள்ல, அந்த மாதிரி குஞ்சம் குஞ்சி குஞ்சம் மாதிரி ஆகிடும். ஸோ இப்படியெல்லாம் வந்து நிறைய பேருக்கு ஆயிருக்கு. ஒரு நல்ல ஒரு நரம்பு மண்டலத்தை வந்து சேதாரம் அடைய வச்சிரும். இம்யூனாலஜி வந்து அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். பால்வினை நோய்கள் பாதிக்கப்படுறப்ப வந்து இம்யூனாலஜி குறையும். ஸோ எப்படி இருந்த நான் இப்படி ஆகிட்டேன் அப்படின்னு அப்புறம் சொல்லிக்க வேண்டியதான். ஸோ பால்வினை நோய்களால் பாதிக்கப்பட்ட இளைஞன் வந்து முப்பது வயசுல முதுமைக்கு உள்ளாயிடுறான். முப்பதுக்கு பின் முதுமைன்ற மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து மிக மிக ஆண்மை குறைவுக்கு வந்து அவஸ்தைப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஸோ அதனால் வந்து நல்ல முறையான உணவு, முறையான பழக்க வழக்கம், உங்களுடைய லைஃபோட கோட் ஆஃப் எத்திக்ஸ் வந்து சரியான முறையில் ஒழுங்கான முறையில் இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் தான் வந்து நோய்கள் அண்டாமல் வந்து நல்ல வீரியத்தோட நல்ல வீரமிக்க இளைஞனாக வீரமிக்க இளைஞனாக வந்து நீங்கள் வந்து உங்களுடைய லைஃப்பில் வந்து பயணம் பண்ண முடியும்.
For appointment, Doctor Arun Chinnaiah Camp. Contact number eight six zero eight four triple zero three five. For online consultation, India and overseas, eight one two four zero seven triple six seven, eight one two four one seven triple six seven, eight one two four six seven triple six seven. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone zero double four four eight five nine three one eight seven, eight one two four six seven triple six seven, eight one two four nine seven triple six seven. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.